ஒரு சாமானியனா இருக்கவங்க, அஹ், நடிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க ஒரு சினிமாக்குள்ள எப்படி வரலாம்?
அது எந்த துறையாக வேணா இருக்கட்டுங்க, நீங்கள் உங்களோட வேல்யூவை அதிகப்படுத்திக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உங்களுக்கான டயத்தை அதிகப்படுத்தணும். நீங்கள் ஒரு டைம் ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களும் வேல்யூவான பர்சனாக இருக்கணும்.
இப்போ நெகட்டிவான ஒரு விஷயம் சினிமா குறித்து எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமானாலே ஒரு பாதுகாப்பு இல்லாத துறை, பெண்களுக்கு சேஃப்டி இல்ல, நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களுக்குமே இதுல பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க.
உண்மை.
உண்மை.
ஆண்களுக்கும் இப்போ பாதுகாப்பு இல்லை தான், கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சினிமாவில் நீங்கள் கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு ஒரு மோசமான கேரக்டராக பிளே கேலாவோ இல்லை ஷார்ட் ஸ்கர்ட் போட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸோ இல்லை ஒரு ஐட்டம் நம்பர்ஸோ பண்ணணும் அப்படின்னா அது இன்னும் ஈர்ப்பை உண்டாக்குது. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகப்படுத்துது. நைட் நைட் ஷூட் போகிறாங்க அப்படிங்கிறப்ப அந்த ஃப்ரேமில் நம்ம தெரிய தெரிய மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க பல நடிகர்கள் இருக்க இந்த காலத்தில் ஜஸ்ட் கொயமுயான ஒரு விஷயத்தை, அசிங்கமான விஷயத்தை பண்ணி அது மூலமாக ஜஸ்ட் ஃபேம் அப்படிங்கிற விஷயத்தை ஃபேஸ் பண்ணி உள்ளே வர்றாங்கல்ல, அவங்கள பார்க்குறப்ப கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும்.
அதுவும் பிரபல நடிகர்களே வந்து அவங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் அஹ், இளம் இயக்குனர்களுக்கும் வளர்ந்து வரும் இயக்குனர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு அஹ், கை கொடுக்குற விஷயமா இருக்கும்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா இயக்குநர்களாலையும் ஈவன் மொதல் படத்துக்கு சக்ஸஸ் கொடுக்க முடியாது, ஹோப் கொடுக்க முடியாது. சில சமயம் மிஸ் ஆகும், இல்லை அதுக்கான டைம் அதிகமாகும். ஆனால் சில இயக்குநர்கள் மொதல் படத்தில் ஹிட் கொடுக்க முடியும், அவ்வளோ ஸ்டஃபோட அவங்க வெயிட் பண்ணிருப்பாங்க. ஆனால் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயங்கரமாக வேல்யூவாக இருக்குது. உங்கள் சினிமாக்கு இந்த பர்சன் மூலமாக வேல்யூவே இல்லாத இந்த பர்சன் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் தேவைப்படுதுன்னா அப்போ அந்த சினிமாவோட வேல்யூ என்னன்னு பாரு, அது ஒர்க் அவுட் ஆகாதுல்ல.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகர் திரு அருணோதயம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் தமிழ் திரையுலகத்துல ஆஹ் ஒரு வளர்ந்து வரும் நடிகரா நீங்களும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த சினிமா உலகம் எப்படி இருக்கு, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க.
எனக்கா எனக்கு நான் திரௌபதி டூ பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் அது. அந்த கேரக்டர் அதுக்கான வேலையை அந்த படத்தில் செய்யும். அதை தாண்டி தியாகராஜன் சார் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு. அதில் ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன். அப்புறம் ஜானில் ஒரு நல்ல குவாலிட்டியான எனக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர் ஒரு படம் பண்ணுறாரு. அதில் எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் அது, ப்ளே பாய் கேரக்டர், அதுவும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கு. எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ. நல்லது.
இப்போ நீங்க ரொம்ப ஈஸியா எனக்கு பிடிச்ச ஒரு கேரக்டர் பிளே பாய் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா இதை வச்சும் சோசியல் மீடியால நிறைய விமர்சனங்கள்லாம் உங்க மேல வைக்கிறாங்களே, நீங்க இதை ஈஸியா டக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க.
அது ஒன்றும் கவலை இல்லைங்க. இது என்னோட பிறப்பு. நான் ஒரு லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுறேன். எனக்கு அது பிடிச்சிருக்கு. நான் யாரையும் பெருசாக பாதிக்கலை, யாரோட பர்சனலுக்குள்ளேயும் நான் போகல. எனக்கு பிடிச்ச விஷயங்கள்ல என்னோட நியாய தர்மங்களை நான் வாழ்கிறேன். எனக்கு அது ரொம்ப நிறைவாக இருக்குது. நான் யாரையும் ஏமாத்தலை, பொய் சொல்லலை, நம்ப வச்சு ஏமாத்தலை. எனக்கு அது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் ஓப்பனாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
சில வருடங்களுக்கு முன்னாடி கலாச்சார கன்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொன்னாங்க.
எஸ் எஸ் அது புரிதெல்லாம் பேசுறதுங்க.
ஏன் சார் அப்படி சொன்னாங்க?
என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன். அப்போ சின்ன வயசில் கொஞ்சம் கேட்குறதெல்லாம் இன்புட்டு, இதை நம்ம இப்படி பேசலாம் அப்படிங்கும் போது பேசுறது தான். சில சமயம் நம்ம கிட்டே தவறுகள் இருக்குது, அதை ஏற்றுக்க தான் வேணும். அதே சமயம் நம்மளை குறை சொல்கிற நம்மளோட குவாலிட்டி என்னங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. அவங்க என்னென்ன வேலைகள் பண்ணுறாங்க அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் எனக்கு வித் ப்ரூஃபோட வந்துச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை நான் வச்சு நம்ம ஒரு வீடியோலாம் போடலாம், ஆனால் அது எனக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க பர்சனலுங்கிறது வேறு, அதை பற்றி நமக்கு லீக் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அதை வச்சு பேசி அவங்கள டவுன் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அது என்னோட வேல்யூ கிடையாது. எனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, நான் அதை மெயின்டைன் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தேடுறப்ப, ஓ நீங்கள் இவ்வளோ தானா, இவ்வளோ அசிங்கமாக இருந்துட்டா நீங்கள் என்ன குறை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு நானே ஓகே போங்கடா அப்படின்னு விட்டுட்டேன், அவ்வளோதான்.
இப்போ நம்ம உலகத்துல சினிமா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அதே அளவுக்கு வந்து கலைஞர்களோட எண்ணிக்கையும் அதிகரிச்சிருக்கு. அஹ் அந்த கலைஞர்கள் வந்து எல்லாருமே வந்து நடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா எல்லாரும் வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சாமானியனா இருக்கவங்க, அஹ் நடிக்கணும்னு ஆசை இருக்கிறவங்க ஒரு சினிமாக்குள்ள எப்படி வரலாம் சார்?
அது எந்த துறையாக வேணா இருக்கட்டுங்க, நீங்கள் உங்களோட வேல்யூவை அதிகப்படுத்திக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கான டயத்தை அதிகப்படுத்தணும். நீங்கள் ஒரு டைம் ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களும் வேல்யூவான பர்சனாக இருக்கணும். அன்பு காதல் அப்படிங்கிறது வேறு, அது இதுக்குள்ள வரவே வராது. அதை தாண்டி நீங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அவங்களும் வேல்யூவான பீப்புளாக இருக்கணும். நாலேஜ் ஷேரிங்கிறது வேல்யூவாக இருக்கணும். அதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே தாராளமாக நீங்கள் வளர்ந்து வந்தாலும். அப்போ ஆப்வியஸ்லி சினிமா அப்படிங்கிறப்ப சினிமா சம்மந்தப்பட்ட சினிமா நாலேஜ் இல்லை ஒரிஜினல் சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க நபர்கள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக அவங்க கொடுக்குற இன்புட் வச்சு நீங்கள் வளர்ந்து வந்துட முடியும் ஈஸியாக.
இப்போ நெகட்டிவான ஒரு விஷயம் சினிமா குறித்து எல்லாரும் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமானாலே ஒரு பாதுகாப்பு இல்லாத துறை, பெண்களுக்கு சேஃப்டி இல்ல, நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களுக்குமே இதுல பாதுகாப்பு இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க.
உண்மை, ஆண்களுக்கும் இப்போ பாதுகாப்பு இல்லை தான், கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது.
உண்மை.
என்ன விஷயம்னா, சினிமா மட்டும் கிடையாதுங்க, எல்லா துறையிலுமே. நான் சொல்றது எந்த துறை அந்த துறைனா உடனே கிளம்பிடுவாங்க. எல்லா துறையிலையும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை தான், அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற விஷயம் இருக்குதான். அதை பேசினா பேசிட்டே போகலாம். சினிமா ஆ அதிகமாக இருக்கும்.
சினிமானா கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஏன்னா அவங்க ப்ராசஸில் அவைலபிலிட்டி, இப்போ நைட் ஷூட் இருக்கணும், அதை தாண்டி இப்போ கேரக்டருங்கிறப்ப, இப்போ மற்ற துறைகளுங்கிறப்ப ஒரு ஒர்க்கு தான் அது. ஒர்க்காக வந்துட்டு ஒர்க்காக போவாங்க, அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது இல்லை, அது ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல, அது மூலமாக க்ரோத் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வேறு கணக்கு. ஆனால் சினிமாவில் நீங்கள் கேரக்டரை பெர்ஃபார்ம் பண்ணணும். ஒரு ஒரு மோசமான கேரக்டராக ப்ளே கேலாவோ இல்லை ஷார்ட் ஸ்கர்ட் போட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸோ இல்லை ஒரு ஐட்டம் நம்பர்ஸோ பண்ணணும் அப்படின்னா அது இன்னும் ஈர்ப்பை உண்டாக்குது, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகப்படுத்துது. நைட் நைட் ஷூட் போகிறாங்க அப்படிங்கிறப்ப அது எல்லா ஆண்களுமே மனுஷங்களாக வாழ ஆசைப்படுறது இல்லை, உள்ள இருக்க மிருகத்தை வெளில அன்லீஷ் பண்ணுற மனிதர்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கப்ப அதில் போக மாட்டுற ஆர்டிஸ்ட் எல்லாமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கப்ப அந்த விஷயங்களை பற்றி பேச ஆசைப்படுறாங்க மக்கள். ஸோ அதனால இது அதிகமாக தெரியுதே தவிர எல்லா துறையிலையும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துகிட்டு தான் இருக்குது.
இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னா அவங்க வந்து வீதி நாடகம் பண்ணி அதுக்கப்புறம் மேடை நாடகங்கள்னு அவங்களுடைய நடிப்பு திறனை அதிகமா வளர்த்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் சினிமாவுல ஷைன் ஆக முடியும். ஆனா இப்போ நம்ம கையில வந்து நிறைய அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால சோசியல் மீடியால ரீல்ஸ் பண்ணக்கூடிய பல நபர்கள், யூடியூபர்ஸ் நிறைய பேரெல்லாம் வந்து சினிமாக்குள்ள வர்றதை பாக்குறோம். இது வந்து உண்மையிலே நடிகர்களா இருக்கக்கூடிய அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன அப்படின்னா, சினிமாக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து, நான் சொன்ன மாதிரி நேரத்தை கொடுத்து நடிப்பை கற்றுக்கிட்டு வரலங்கிறப்ப அதுக்கான நபர்கள் கூட பேசி அவங்ககிட்ட இந்த நடிப்பை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக வெயிட் பண்ணி சரியான நேரம் காலம் சரியான இயக்குனர், அதை சரியாக கேப்சர் பண்ணுற கேமராமேன், அது சரியாக ஒர்க் அவுட் ஆகி அந்த படம் ஒர்க் அவுட் ஆகி அந்த கதை ஒர்க் அவுட் ஆகி அந்த ஃப்ரேமில் நம்ம தெரிய தெரிய மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க பல நடிகர்கள் இருக்க இந்த காலத்தில் ஜஸ்ட் கொயமுயான ஒரு விஷயத்தை, அசிங்கமான விஷயத்தை பண்ணி அது மூலமாக ஜஸ்ட் ஃபேம் அப்படிங்கிற விஷயத்த ஃபேஸ் பண்ணி உள்ளே வர்றாங்கல்ல, அவங்கள பார்க்குறப்ப கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன விஷயம்னா, கலிகாலம்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி சினிமாலே இதுக்கு ஒரு கலிகாலம் தான். இந்த மாதிரி அழுக்குகளும் உள்ள வந்துட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, இவங்களை அலோவ் பண்ணுற சினிமா ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் சினிமாக்கு இந்த பர்சன் மூலமாக வேல்யூவே இல்லாத இந்த பர்சன் மூலமாக தான் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் தேவைப்படுதுன்னா அப்போ அந்த சினிமாவோட வேல்யூ என்னன்னு பாருங்க, அது ஒர்க் அவுட் ஆகாதுல்ல. நம்ம அப்படி தான் அதை எடுத்துக்கணும்.
இல்ல, அவங்கள தாண்டி இதை வந்து டைரக்டர்ஸும் ஊக்குவிக்கிறாங்களா? ஒரு இயக்குனர் வந்து அனுமதிச்சாதான் அவங்க அந்த படத்துக்குள்ள வர முடியும்.
கண்டிப்பாக
இப்போ இயக்குனர்கள் இந்த மாதிரி ஆட்களை எதற்காக செலக்ட் பண்றாங்க?
எந்த மாதிரி செலக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த மாதிரி பீஸ்க்கெலாம் வந்து ஒரு கேரக்டர் கொடுக்க மாட்டாங்க குவாலிட்டி டேரக்டர்ஸ். ப்ரொடக்ஷனில் ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறப்ப சரி ஓகே அவனை வரவை, அவனை அந்த கேரக்டரை வர வச்சு அனுப்பிச்சி விட்ரு அப்படிங்கிற போல தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு கேரக்டர் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அங்கேயே அந்த படம் காலின்னு அர்த்தம். ஏன்னா அவங்க அவங்களோட வேல்யூ என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். இவன் ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்கான், இவனை பர்ஃபார்மராக பார்க்கலாம் இங்கே யாருக்கும் ஆசை கிடையாது. நீங்கள் ஈவன் யூடியூப்ல வீடியோ பண்ணுறப்பவே டெம்ப்ளேட் மாற்றி பாருங்க, ஒரு இப்போ பேசிக்கிட்டே இருந்துட்டு வெப்சீரிஸ் பண்ணி பாருங்க, அவங்களுக்கு அது பிடிக்காது. அது வேல்யூவாக இருந்தாலுமே எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ நான் கோமாளியை பார்த்தா அங்கேயும் கோமாளியை தான் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க மக்கள், வேல்யூ தெரிஞ்சதுக்கு அப்புறம். அங்கே நீங்கள் வந்து ஒரு வேல்யூவான பயங்கரமான கேரக்டர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாது.
இப்போ நடிகர்கள் எப்படி வந்து வாய்ப்புக்காக போராடிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இயக்குனர்கள் வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் நம்மளுடைய கதையை இயக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்புக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ பாத்தீங்கன்னா சமீபத்துல நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து உருவாகிருச்சு. அதுவும் பிரபல நடிகர்களே வந்து அவங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இளம் இயக்குனர்களுக்கும் வளர்ந்து வரும் இயக்குனர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு கை கொடுக்குற விஷயமா இருக்கும்?
ஹோப் உருவாகிட்டு தாங்க இருக்குது, கண்டிப்பாக உருவாகிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, ஹீரோஸ் வந்து அந்த விஷயத்த பண்ணுறப்ப மற்ற ஹீரோஸ்க்கும் அவங்க சர்க்கிளில் இருக்க ஹீரோஸ்க்கும் வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. எனிகோ ஒரு புதுமுகம், இப்போ அந்த ஹீரோக்கு டேட் இல்லை அப்படிங்கிறப்ப அவருக்கு ரெஃபர் பண்ண ஒரு ஹீரோ அந்த டேட்டை கொடுத்து ஒரு இயக்குனருக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லா இயக்குநர்களாலையும் ஈவன் மொதல் படத்துக்கு சக்ஸஸ் கொடுக்க முடியாது, ஹோப் கொடுக்க முடியாது, சில சமயம் மிஸ் ஆகும், இல்லை அதுக்கான டைம் அதிகமாகும். ஆனால் சில இயக்குநர்கள் மொதல் படத்தில் ஹிட் கொடுக்க முடியும், அவ்வளோ ஸ்டஃபோட அவங்க வெயிட் பண்ணிருப்பாங்க, ஆனால் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்காம இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயங்கரமாக வேல்யூவாக இருக்குது. நான் பல நபர்கள்ட்ட நண்பர்கள் பேசிகிட்டு இருக்கேன், பல பேர் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் கதை வச்சிருக்காங்க, ஆனால் ஸ்ட்ரகிள் ஸ்டில் ஸ்ட்ரகிளிங் தான். ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக கதை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப செக் பண்ணுறாங்க. மீன்ஸ் பல நூறு கோடி லாஸ்க்கு அவங்க படம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சின்ன பட்ஜெட்டில் அஞ்சு கோடி பத்து கோடி பதினஞ்சு கோடிக்குள்ள ஒரு குவாலிட்டியான படத்தை கொடுக்கறதுக்கு உயிரே கொடுத்து உழைக்கிறதுக்கு இயக்குநர்கள் தயாராக இருக்காங்க. அவங்கள போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, ரொம்ப கேள்வி கேட்டு அலைய விட்டு அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸ்டில் அதே ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அந்த இயக்குனர் படம் பண்ணுறப்ப அவங்களோட வேல்யூ அவங்களுக்கு புரியும். ஓ ஓகே, இந்த பையன் நான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், ஸ்டில் அவன் இவ்வளோ ஒர்க்காக பண்ணியிருக்கான், இந்த ப்ரொடக்ஷனுக்காக இவ்வளோ குவாலிட்டியாக இருந்திருக்கான் அப்படிங்கிறப்ப உடனே அவங்க அடுத்த படம் சைன் பண்ணுவாங்க நான் நம்புறேன்.
ஒரு வலுவான கதைக்களத்தை தாண்டி ப்ரொடியூசர்ஸ் அதிகமா என்ன விஷயத்தை எதிர்பார்க்கறாங்க சார்?
நம்பிக்கை, அவ்வளோதான். உண்மைத்தன்மை.
டேரக்டர்ஸ் வர்றீங்க அப்படின்னா உங்களை நம்பி நான் காசு போடுறோம்னா அந்த சைடுல நம்ம பேசி ஆகணும். யார் காசு கொடுப்பா? ஒரு ரூபா நீங்கள் ரோட்டு போய் வாங்கிட முடியுமா? ஸோ உன்னை நம்பி நான் இவ்வளோ காசு போடுறேன், உன்னோட கற்பனை உன் மைண்டுக்குள்ள இருக்க சிந்தனையை நம்பி நான் காசு போடுறேன் அப்படின்னா அது நீ என்ன பண்ணுவ, அது எப்படி மாறும், அது ஒரு மாயை தானே. என்ன வேணால் நடக்கலாம், நடக்கலாம், நடக்காமல் போகலாம், சரியாக கன்வே ஆகாமல் போகலாம். ஏன்னா ஒரு டீம், இப்போ கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்ட் ஆர்ட் ஒர்க்காக இருக்கட்டும், ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இதில் எது ஒர்க் அவுட் ஆகாமல் போனாலுமே ப்ரொடக்ஷன் சைடு லாஸ் தான் அது. ஒரு நாள் ஹீரோ கோச்சிட்டு போயிட்டாரு, கேமராமேன் கோச்சு போயிட்டாரு அப்படின்னா லாஸ் தான் அது. ஸோ இதெல்லாம் நீ ஹேண்டில் பண்ண முடியுமா, அதுக்கான ஸ்டஃப்பான பர்சன் நீயா அப்படிங்கிற டெஸ்ட் அவங்க கண்டிப்பாக வைக்க தான் செய்வாங்க. ஸோ அதை அது ஆக்சுவலாக பாசிபிள் கிடையாது. மனிதர்கள் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, ஏகப்பட்ட இன்புட் இருக்கும். அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி ஒரு இயக்குனர் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு ஒரு அவுட் கொடுக்குறாரு அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப அது கிஃப்ட் தான். அதனால தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எதுவுமே ரியல் கிடையாது, எங்கே வேணால் என்ன வேணால் மாறி போகலாம் அப்படின்னு. ஏன்னா ஈவன் சில டேரக்டர்ஸ் வந்து படம் பண்ணிட்டு இருப்பாங்க, இதை விட ஃபேவரான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும், நல்ல ஹீரோ கொடுப்பாங்க, அதிக பட்ஜெட் கொடுப்பாங்க. ஸோ அப்போ சீக்கிரம் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சுட்டு அங்கே போயிடுவோம் அப்படிங்கிற மூலம் நம்ம கேள்விப்படுறோம். ஸோ அப்படி இருக்கப்ப ஒரு ப்ரொடியூசராக அவர் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த விஷயம் நம்ம பார்க்கணும். ப்ரொடியூசருக்கு ஃபேவராக இயக்குனரும் சில விஷயங்கள் பண்ணணுங்க. ஏன்னா காசுங்க, எதுக்கு ஓடிட்டு இருக்கும், காசுக்காக தானே. ஸோ காசை கொடுக்குற நபர்களுக்கு டோட்டலாக விஷயங்களை பண்ணாமல் பேசிக்காக அவங்களுக்கான விஷயங்களை நம்ம பண்ணித்தான் ஆகணும்.
சோஷியல் மீடியால வரக்கூடிய பல வகையான விமர்சனங்கள், ஒரு படம் ரிலீஸ் ஆயிருச்சு அப்படின்னாலே படம் வந்து தியேட்டர்ல வர்றதுக்கு முன்னாடியே ரிவ்யூஸ் வந்துருது. இந்த மாதிரியான ரிவ்யூஸ் அந்த படத்துக்கு எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்றதா பாக்குறீங்க?
மோசமானது தாங்க. ரெண்டு விஷயங்கள் விஷயங்கள் இருக்குது. மெஜாரிட்டி நான் மோசம் தான் மோசம் பண்ணது தான் சொல்லுவேன். ஏன்னா சின்ன பட்ஜெட் படங்களுக்கு அவங்க பே பண்ணி ரிவ்யூ பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா அந்த படங்கள் குறைந்த தேட்டர் தான் ரிலீஸ் ஆகுது, ஆர்டிஸ்ட் வேல்யூ பெருசாக கிடையாது. ஸோ அப்படி இருக்கப்ப அதை பேசி ரிவ்யூ வியூஸ் போக போகிறது இல்லை. அதையும் தாண்டி ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா பே தான், காசு வாங்கி தான் பண்ணுறாங்க. அது மூலமாக அந்த ரிவ்யூஸோட ஃபாலோவர்ஸ்க்கு அந்த படம் வந்திருக்குன்னு தெரியும், பிடிச்சிருந்தா போய் பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் அது பாசிட்டிவான ஒரு விஷயம். என்னென்ன தெரியாம போகிற ஒரு படத்துக்கு விஷயம் இப்படி ஒரு படம் வந்திருக்குன்னு தெரியும், அது பாசிட்டிவ். ஆனால் அது இவ்வளோ தான். ஒரு பெரிய படத்தை நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா வியூஸ் போகாது. ஏன்னா அது நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியுமே. நல்லா இல்லைங்கிறப்ப ஏ என்னது இந்த படம் நல்லா இல்லையா, என்ன நல்லா இல்லை அப்படின்னு உள்ள வருவான்ல, அதை தான் இப்போ காசாக மாற்றிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கீழ்த்தரமான செயல் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மையாக நல்லா இல்லை அப்படின்னாலுமே சொல்லலாம், படமாக இது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற மோட் அதுதான் விஷயமே தவிர அதுக்குள்ளே போய் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாம் பேசுவாங்கல்ல, கேமரா இப்படி இருந்திருக்கலாம், நடிகர் இப்படி நடிச்சிருக்கலாம், இந்த சீனை இந்த லொக்கேஷனில் வச்சிருக்கலாம், இந்த ஆர்டிஸ்ட் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கலாம், இவருக்கு மேக்கப் சரியில்லை, அவ்வளோ பேசக்கூடாது, அவ்வளோ பேசக்கூடாது. அவ்வளோ பேசுறதுக்கு நீங்கள் யாருன்னு தான் நான் கேட்பேன். ஏன்னா காசு கொடுத்து போறீங்க, நூற்றி ரூபா கொடுக்குறீங்க, எனக்கு நிறைவா இல்லை, கஷ்டமாக இருக்குது, இந்த படம் கொஞ்சம் நல்லா எடுத்துருக்கலாங்கிற அவ்வளோதான் விஷயமே தவிர இயக்குனருக்கு டேரக்ட் பண்ணவே தெரியல அதெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. ஒரு இயக்குனருக்கு டேரக்ட் பண்ண தெரியாமல் ஒரு ப்ரொடியூசர் காசு போட மாட்டார், ஒரு நடிகர் வந்து டேட் கொடுக்க மாட்டார், ஒரு கேமராமேன் அவர் ஃப்ரேம் வைக்க மாட்டார், ஆக்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு இயக்குனர் இவ்வளோ ஸ்ட்ரகிளை தாண்டி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னாலே அது ஒரு வாழ்க்கையோட வெற்றி, வாழ்க்கைக்கே ஒரு விஷயத்தை பண்ணிட்டார். ஒரு ஒரு படமும் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு படமும் நான் சொல்கிறேன். சிம்பிளாக நீங்கள் அந்த இயக்குனர் வீட்டுக்கு போகலாம், திரும்பி பேங்க் ஒர்க் பண்ண போகலான்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ திமிருத்தனம் அது. அதுக்கெல்லாம் அவங்க அனுபவிப்பாங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு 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 கனவோட வர்ற ஒரு இளைஞனை சமூகம் சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ டாம் டாமினேட் பண்ணுறதை தாண்டி அசிங்கப்படுத்தணும்னு இருக்குல்ல, திருப்பி நீ வேலைக்கு பழைய வேலைக்கு போங்கிறதுக்கான தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? அவ்வளோ ஈஸியாக சினிமா உங்களுக்கு ஆயிடுச்சா? ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சா? ஒரு நாள் நீங்கள் போய் செட்டில் உட்காந்துட்டு வாங்களேன், சினிமா செட்டுக்குள்ள ஒரு நாள் போய் உட்காந்துட்டு வாங்க, எத்தனை டாமினேஷனை ஃபேஸ் பண்ணணும், எவ்வளோ அவமானங்களை ஃபேஸ் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை அதை பற்றிலாம் துளியும் ஐடியா இல்லாமல் நான் சொல்கிறேன்ல, நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லு, அதுக்கு உரிமை இருக்குது கொடுத்த காசுக்கு. அதான் நீ உள்ளே போகாத, டீப்பாக இறங்கி போகாத, அதுக்கான துளியும் வேல்யூ உனக்கு கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
தனிநபர் விமர்சனம் கூடாது.
நோ, அதெல்லாம் கூடாது.
திரைத்துறை குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.